Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty Usopp versus Daddy the Parent Showdown at High. Open பண்ணா அந்த டஷிகி ஸ்மோக்கர்ட்ட போய் கத்திட்டு இருப்பான். அந்த லூஃபி இன்னும் இந்த டவுன்ல தான் இருக்கான்னா சீக்கிரமா அவனை நம்ம போய் பிடிக்கணும்னு. ஆனா ஸ்மோக்கர் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைன்னு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருப்பான். அவளுக்கு ஒண்ணும் புரியல, இவ்வளவு பெரிய பைரட் இங்க வந்திருக்கான், எப்படி ஸ்மோக்கர் இவ்வளவு கேஷுவலா இருக்காருன்னு. அந்த டைம் வெளியில ஒரே சவுண்டு, அது கேப்டனோட ரூம், போகாத போகாதன்னு. டேடி த பேரண்ட்னு ஒரு பைரட் ஹண்டர் மூணு பேர்த்த புடிச்சிட்டு வந்திருப்பான். ரெண்டு பிஸ்டல் பெட்டி, இன்னொருத்தன் போலீஸ் கில்லர் ரிலே. அம்புட்டு பேரும் பிரதர்ஸ். இவங்க மூணு பேருமே பவுண்டியாமா. இதுல ஒருத்தனை மார்ச்சுரியில போட்டு வந்துட்டானாமா. அப்படின்னா என்ன அர்த்தம், போட்டு தள்ளிட்டான். இப்ப என்னன்னா இந்த கேப்டனோட சைன் வேணும், அப்பதான் அவனால பணத்தை வாங்க முடியும். சோ மொத்தம் நாலு பேர்த்தையும் சேர்த்து ஒன் மில்லியன் பெரிஸ். இவனுங்கெல்லாம் டம்மி பீஸ் ஆச்சேன்னு சொல்லுவான். அப்ப அந்த டேடிங்கிறவன் வாண்டட் ஆளுங்க நிறைய பேரு கிராண்ட் லைனுக்கு போறதுக்காக இந்த டவுன்ல தான் சுத்திட்டு இருக்காங்க, அவங்கள புடிச்சு நான் காசு பாத்துருவேன்பா. அதுல ஒருத்தன் பெரிய ஆளா இருந்தா கூட போதுமே, வேற லெவல்ல சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த ஸ்மோக்கர் இதுக்கு முன்னாடி கடற்படையில இருந்த ஒருத்தன் வீக்கான ஆளுங்க எல்லாத்தையுமே புள்ளி பண்ணிட்டு இருந்தான். ஆனா இப்ப அவன் மாறிட்டான்னு சொல்லி இவனை தான் குத்தி காட்டுவான். அவன் சொல்லிட்டு போயிருவான், நான் இப்பெல்லாம் துப்பாக்கியில கை வைக்கிறது இல்லைன்னு. ஏன் அப்படின்னா அவனுக்கு பொண்ணு ஒருத்தி இருக்கா, இவன் மட்டும் செத்துட்டான் அப்புறம் அவன் பொண்ணு தெருவுல பிச்சை தான் எடுக்கணும், அதனால தானே என்ன உடனே அவன் பை பை சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். அதுக்கப்புறம் தான் ஸ்மோக்கர் மேட்டர் சொல்லுவான். என்னன்னா இவனும் அவனும் ஒன்னா தான் நேவில சேர்ந்தாங்க. ஆனா அவன் ஒரு எலைட், சொல்ல போனா நேவி ஹெட் குவார்டர்ஸ்லயே ஒரு கீ பிளேயர், சொல்ல போனா ரொம்பவும் பெரிய ஆளுன்னு சொல்லுவான். அப்புறம் ஏன் இப்ப இப்படி மாறிட்டாருன்னு அவரோட கதையை கேட்பான். அதே நேரம் இங்க ஜோரோவை காட்டுறாங்க. அவனுக்கு மூணு கத்தி கிடைச்சிருச்சுல்ல, அதனால செம ஹாப்பி, பார்த்து ரசிச்சு தள்ளிட்டு இருப்பான். அப்ப லூஃபி திடீர்னு வந்து என்னப்பா கத்தியெல்லாம் சூப்பரா இருக்கும்பா. ஏன்டா திடீர் திடீர்னு வந்து பயமுறுத்துற, உனக்கு என்னடா வேலை, பேதியில போனவனேன்னு கேட்டா நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு கூலா சொல்லுவான். எங்க போகணும் என்னன்னு கேட்டவொடனே இந்த மாதிரி எக்ஸிகியூஷன் பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டைம் அங்க ஒரே சத்தம். என்னடான்னு பார்த்தா நிறைய மக்கள் பதறி அடிச்சு ஒதுங்கி ஓடுறாங்க. அதுவும் அந்த டேடிங்கிற பேரண்ட்டை பார்த்து என்ன அவன் வந்தாலே பஞ்சாயத்து வரும்னு நல்லா தெரியும் போல. சொன்ன மாதிரியே ஒரு நாலஞ்சு பேர் வந்து ரவுண்டு கட்டுவானுங்க. அதுவும் சும்மா இல்ல, கன்னோட. நம்மளுக பார்த்துட்டு முழிப்பாங்க, என்னடா நடக்குது இங்கன்னு. அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த டேடி த பேரண்ட் நிறைய பேர்த்த புடிச்சு கொண்டு போய் கொடுத்து காசு பாத்துறான்ல, அவனுக்கு ஆளுங்க தான் சண்டைக்கு வந்திருக்கானுங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆளுகளை புடிச்சு கொண்டு போய் நேவிட்ட வித்திருப்பேன்னு. ஒரு கண்ணுன்னா பரவாயில்ல, அஞ்சு பேர் ரவுண்டு கட்டி அதுல நாலு பேர் கண்ணு வச்சிருக்கானுங்க. ரொம்ப எல்லாம் பேச மாட்டானுங்க, செத்து போறான்னு சொல்லி சும்மா டம்மு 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 டம்முன்னு சுட்டு தள்ளுவானுங்க. அடுத்த செகண்ட் கன்னு வச்சிருந்த நாலு பேரு காலி. என்னடானா அவன் உள்ளுக்குள்ள கண்ணை வச்சு சுட்டிருக்கான். நம்ம ஆளுங்க எல்லாம் பார்த்துட்டு அசந்துருவானுங்க. ஆனா ஒருத்தனை மட்டும் சுட்டிருக்க மாட்டான். ஏன்னு பார்த்தா அவன் சின்ன பையன். அவன் இருந்த சிகரெட் எடுத்து உடைச்சு தள்ளிட்டு, தம்பி இங்கெல்லாம் வரக்கூடாது, ஒழுங்கா வீட்டுக்கு போ, அம்மா தேடுவாங்கன்னு பத்தி விட்டுருவான். லூஃபி பார்த்துட்டு சூப்பர்யா சூப்பர், கலக்கிட்ட கலக்கிட்டேன்னு கத்திட்டு இருப்பானா. ஜோரோக்கு தெரிஞ்சு போச்சு இவன் தான் அந்த டேடி த பேரண்ட்னு. அப்படியே கட் பண்ணா ஒரு பெரிய மூட்டையை எவனோ முக்கு முக்குன்னு முக்கி தூக்கிட்டு போறான். யாருன்னு பார்த்தா நம்ம உசோப்பு. அவனுக்குன்னு ஸ்டஃப் வாங்குறேன் வாங்குறேன் வாங்குறேன்னு கடைக்காரன் எல்லாத்தையும் பெஸ்ட்னு தள்ளி விட்டான் போல. தலைவர் இனிமேட்டு நான் தாண்டா சீல பிரேவான வாரியர்னு செம ஹாப்பியா போவான். ஆனா அப்பதான் அவன் இன்னொரு விஷயத்த மறந்துட்டான்னு தோணுது. என்னதுன்னா காகுல்ஸ். மூட்டை மூட்டையா வாங்கியும் மூதேவியா அதை வாங்காம விட்டுருக்கான் போல. ஒரு ஸ்னைப்பருக்கு காகுல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்ல, பெஸ்டான காகுல்ஸ் வாங்கினாதான் ஒரு டாப் கிளாஸ் ஸ்னைப்பரா இருக்க முடியும்னு அடிச்சு புடிச்சு போய் காகுல்ஸ பாப்பான். பார்த்தா நல்லாவே இருக்கு. தனித்தனியாவும் போட்டுக்கலாம், அட் டைம்ல ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்க்க லுக்கும் அவனுக்கு பிடிச்சிருக்கு. அது லேட்டஸ்ட் நார்த் ப்ளூ மாடலாமா. நேவி ஆளுங்க எல்லாம் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்க வரும்போது தான் இது கிடைக்கும். இதெல்லாம் சொன்ன உடனே நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லி காசை தேடுவான். பார்த்தா அவன் கையில பத்து பைசா கூட இல்ல. ஆமா, எல்லா காசையும் கொடுத்து அங்க மொத்தமா எல்லாத்தையும் அள்ளிட்டான். இதுக்கப்புறம் எங்கத்த வாங்குறது? காசு இல்லாதவங்க கிட்ட எல்லாம் பிசினஸ் பண்ண முடியாது. வெளியே போடா அயோக்கிய ரேஸ்கல் கலாம்பா. அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கண்டிப்பா பேக் பேக்ல காசு இருக்குன்னு சொல்லி அதை எடுக்க வெளியே ஓடுவானா. அந்த டைமுங்கும் போது ஒரு குட்டி பாப்பா ஒருத்தி காகுல் வாங்க வருவா. அந்த பொம்பளையும் இந்த டவுன்ல இதான் கடைசி காகுலு, உனக்கு இது கண்டிப்பா நல்லா இருக்கும்னு சொல்லி குடுக்க போவாளா. உடனே உசோப்புக்கு செம காண்டாயிரும். போதும் நிப்பாட்டு, அது எனக்கு தான் சொந்தம், அதை யாருக்கும் குடுக்க கூடாதும்பா. ஆனா அந்த புள்ள காசு கொடுத்து வாங்கிடுவா. போறப்ப நம்ம உசோப்ப வேற வழிய விடுங்க வயசானவனேன்னு சொல்லிட்டு போவா. எது வயசானவனா கொய்யாலன்னு கொலை காண்டாவான். அந்த புள்ள காகுல்ஸ் கிடைச்சிருச்சுன்னு ஜாலியா கூச்சு கூச்சு ஓடிட்டு இருக்கும். உடனே இடையில போய் ஸ்டாப் பண்ணி முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நான் ஒண்ணு வயசானவன் கிடையாது, என்ன மிஸ்டர்னு கூப்பிட்டு புரியுதான்னு சொல்லுவான். ஆனா அந்த புள்ள நான் தாத்தான் தான் கூப்பிடுவேன்பா. உடனே உசோப்பு கத்து கத்துன்னு கத்துவான், என்னமோ பண்ணி தொலை, ஆனா அந்த காகுல்ஸ மட்டும் எனக்கு கொடுத்துரு, அது எனக்கு வேணும்பானா. ஆனா அந்த குட்டி பொண்ணு அடிச்சு சொல்லிரும், என்னாலலாம் தர முடியாது, ஏதாச்சும் என் குறுக்க வந்து ஒம்பு பண்ணிட்டு இருந்த மெரைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னைய காலி பண்ணிடுவேன், ஏன்னா நேவி கேப்டன் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாளா. யாரா அவ என்னென்னமோ சொல்றாளேன்னு ஃபர்ஸ்ட் ஷாக் ஆவான். ஆனா நம்மால விடாம அவன் ஒரு சைடு பில்டப் பண்ணுவான். நான் யாருன்னு தெரியுதா, கிரேட் கேப்டன் உசோப்பு, அர்லாங்குன்னு ஒரு பெரிய பைரட் குரூப்பையே காலி பண்ணவன். அது மட்டும் இல்லாம இருநூறு முன்னூறு ஃபிஷ்மேன் என்னைய ரவுண்டு கட்டினாங்க. அப்ப கூட சாவ நேருக்கு நேரா பார்த்து தனியாளா நின்னு அடிச்சேன் உதச்சேன் மிதிச்சேன் கடிச்சேன்னு அந்த புள்ளைகிட்ட பயங்கரமா பில்டப் பண்ணுவான். அட அதோட நிப்பாட்ட வேண்டியதானே, என்னோட தலைக்கு முப்பது மில்லியன் பெரிய பவுண்டி இருக்கு, அது தெரியுமான்னு வேற கேட்பான். அட அந்த புள்ள கேட்டுட்டு பயப்படுவான்னு பார்த்தா முப்பது மில்லியன் பெரிய பவுண்டியா, சிக்கனடாம அவனேன்னு அப்பா அப்பா அப்பான்னு கத்துவான். நீ அப்பான்னு கத்தனால விட மாட்டேன், ஆட்டுக்குட்டின்னு கத்தனால விட மாட்டேன். ஆனா அவன் நைஸா எஸ்கேப் ஆகி போய் அப்பா இந்தாங்க உங்களுக்கு கிஃப்ட்னு சொல்லி அந்த காகுல அவங்க அப்பாவோட பர்த்டே பிரசன்டா கொடுப்பான். அவங்க அப்பா வேற யாரும் இல்ல, அந்த டேடி த பேரண்ட்ங்கிறவன் தான். அவனோட பொண்ணு தான் இவ, இவ பேரு தான் கேரோல். உடனே அவனுக்கு ஆனந்த கண்ணீர், தன்னோட பொண்ணு தனக்காண்டி கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளேன்னு. இங்க உசோப்ப வாய பாழ்ந்துட்டு பாத்துட்டு இருப்பானா. அப்ப அந்த கேரல் புள்ள கேஷுவலா லுக் விட்டு, டேடி டேடி உங்களுக்கு வாங்கின பிரசன்ட் அங்க நிக்கிறானே வயசான கழட்டு பைய, அவன் ஆட்டோ போடலான்னு ட்ரை பண்றான் டேடின்னு போட்டு கொடுத்துருவான். அவன் சும்மாவே கொதறி தள்ளிடுவான். இதுல அவன் பொண்ணுகிட்ட யாராச்சும் வம்புழுத்தா விடுவானா? அவனை இன்னைக்கு தூசி தட்டி ஊதி தள்ளிடுறேன். ஏன்டா மங்குனி மண்டையா, சின்ன குழந்தைங்க கிட்ட ஆட்டோ போறது தப்புன்னு நோக்கு தெரியாது, இதுதான் மேனஸா அப்படின்னு டெரரா ஒரு லுக்கு தான் விடுவான். அதுக்கே உசோப்புக்கெல்லாம் அள்ளு விட்டுரும். இதுல வேற என்னோட பொண்ணையே புள்ளி பண்ணியான்னு வேற கேப்பானா. புள்ளியா, அதுக்கு ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாதே, தேவையில்லாம மாட்டிட்டோமோன்னு பீதியில இருப்பானா. உடனே அவன் பொண்ணு அவனை குனிய சொல்லி காதுக்குள்ள குசு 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 குசுன்னு என்னத்தையோ சொல்லுவா. வேற ஒண்ணும் இல்ல, இவனோட பவுண்டி முப்பது மில்லியன். அப்படியா செக் பண்ணி பாத்துருவோன்னு அவன் வச்சிருந்த வாண்டட் போஸ்டர் எல்லாம் எடுப்பானா. ஒருவேளை இவன் புது பவுண்டியா இருக்கலாம் டேடிம்பா. அவன் எல்லாத்தையுமே அப் டு டேட் வச்சிருக்கானாமா. சோ அப்படி செக் பண்ணி பார்த்தப்ப முப்பது மில்லியன் பவுண்டியில லூஃபி மட்டும் தான் இருக்கான். நீ இருந்த மாதிரி இல்லையேன்னு சொன்ன உடனே ஆமா சார் தெரியாம உளறிட்டேன், ஆளை விடுங்கன்னு அப்படியே நழுவி போவான். உடனே நில்லுடான்னு டெரரா சொல்லுவான். சார் வேண்டாம் சார், நான் அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் இல்லவே இல்லை, அந்த போட்டோல பாருங்க அவன் ரொம்ப கேவலமா இருப்பான், ஆனா நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாருங்கன்னு சமாளிப்பானா. ஆனா அவன் கரெக்டா கண்டுபிடிச்சிருவான், இதுல ஓரத்துல இருக்கிறது நீதாண்டான்னு. அவ்வளவுதான் மாட்டிட்டான்ல, முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு முக்காடு பொண்ணுன்னு நேரா அவன்கிட்ட போய் ஆமாடா அது நான் தான்டா, என் மேல கைய வச்சிருவியாடா வச்சா உன்னை சும்மா விட்டுருவானாடா. என் தானை தலைவன் தன்மான சிங்கம் லூஃபி, அவன் ஒரு டெரரான டேமேஜ் கராரான கிறுக்கன். அவன் சண்டைக்கு போனவன் இது வரைக்கும் எவனுமே உயிரோட இல்ல. உனக்குதான் பொண்ணு இருக்குல்ல, அதனால உன் உசுறு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ பேசாம போயிடணும், இல்லன்னா செஞ்சு விட்டுருவேன். உடனே அவன் தெளிவா சொல்லிடுவான், முப்பது மில்லியன் பெரிஸ்னா கண்டிப்பா அவன் ஆர்டினரியான ஆளா இருக்க வாய்ப்பே இல்ல, ஸ்ட்ராங்கா தான் இருக்கணும்னு உடனே உசோப்பு என்ன ஒத்துக்கிட்டான்னு முழிப்பான். ஆனா அவன் பொண்ணு உசுப்பேத்தி விடுவான். என்ன டேடி நீங்களும் இந்த உலகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் தானே, அவனை போட்டுருங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா அவன் பரவாயில்லமா, நமக்கு காசு சந்தோஷமா வாழ்றதுக்கு மட்டும்தான், உலகத்துல எனக்கு உன்னை தவிர வேற எதுவும் பெருசா தேவையில்லை, அதனால இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் பஞ்சாயத்து வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவானா. உசோப்பு அப்படியே வாயை மூடிட்டு கிளம்பி இருக்கலாம். ஆனா அவன் தான் கிறுக்கு பயலாச்சே விடுவானா, பரவாயில்ல பையன் ரொம்பவும் பயந்துட்டான் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிரட்டிட்டு போவான்னு. இப்ப தெரியுதா நான் எவ்வளவு பெரிய பிஸ்தான்னு, ஒழுங்கா அந்த காகலை என் கையில கொடுத்துட்டு அப்படியே திரும்பி பார்க்காம ஓடிரு, அதுதான் உனக்கு நல்லது, ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், அது எனக்கு ஃப்ரீயாலாம் தர வேண்டாம், காசு கொடுக்குறேன் வாங்கிட்டு போம்பானா. உடனே அவன் பொண்ணு காண்டாயி கத்துவான், அதே கிறுக்கு பயலே அவரு தான் உன்னை பொழைச்சு போனி இப்ப விட்டுருக்காரு, நீ அவரை விடல, அதை முதல்ல தெரிஞ்சுக்க. உடனே சரின்ட்டு அந்த டேடி என்ன சொல்லிடுவான், சரி ஒண்ணு பண்ணலாம், நம்ம சண்டை போட்டு முடிவு பண்ணிக்கலாம், யார் இந்த சண்டையில ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த காகல்னு சொல்லிடுவான். சண்டையான்னு கேட்டோன்னா ஆமான்னு சொல்லி துப்பாக்கியை கையில கொடுத்துருவானா. பரவாயில்லையே டூவல் ஃபைட்டுக்காண்டி வர்றியா, அதையும் பாத்துலாங்கிற மாதிரி சொல்லுவானா. சரி ரைட்டு வின் பண்ணா காகல் உனக்குன்னு சொல்லி மேல போட்டிருக்க துணியை ஓபன் பண்ணா உள்ளுக்குள்ள முப்பது பிஸ்டலை வகை வகையா அடுக்கி வச்சிருக்கான். அப்பதான் உசோப்புக்கே யாரு கூட வம்புழுத்திருக்கோன்னு தெரியுது. டேடி த பேரண்டான்னு ஏப்பா, ஆமாடா கண்ணா ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டியான்னு டெரரா அவன் சொல்றதோட ஊர் மக்கள் எல்லாம் டேடி த பேரண்ட் கூட யாரோ டியூவல் போட போறாங்க, வாங்க வாங்க அதை பாக்கணும்னு சொல்லி அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க நமி அதை கேட்டு ஷாக் ஆவான், எது டேடி த பேரண்டான்னு. அவளுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அவன் ஒரு பயங்கரமான பவுண்டி ஹண்டர்னு. இத பத்தி ஈஸ்ட் ப்ளூல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா நம்ம உசோப்பு பையன் தான் எப்படி வந்து மாட்டினான்னு தெரியல. எந்த முட்டா பையன் போய் மாட்டினது, செம காமெடியா இருக்க போது கண்டிப்பா அவனுக்கு சாவு கன்ஃபார்ம்னு நமி வந்து பாப்பா. பார்த்தா யாரு நம்ம உசோப்பு. ஆடா வீணா போன விளங்காம போன நீண்ட மூக்கு மண்டையா நீயாடான்னு செம்ம காண்டாவா. சுத்தி இருக்கவனுங்க எல்லாம் கத்துவானுங்க, ஏ கொக்கு முக்கா all the best all the பெஸ்ட்னு. அதோட விட்டா கூட பரவாயில்லையே, நீ செத்ததுக்கு அப்புறம் உன்னை புதைக்க இங்க இடம் இருக்குன்னு வேற சொல்லுவானுங்க. என்னடான்னு பார்த்தா அது ஒரு கிரேவியார்டு. இங்க உசோப்புக்கெல்லாம் அள்ளு விட்டுட்டு இருக்கோம். ஐயோ அவசரப்பட்டு இவங்கிட்ட போய் ஒண்டி கொண்டி வந்து நின்னுட்டானேன்னு. ஏன்னா எந்த முட்டா பயலாச்சும் டேடி the parent கிட்ட வந்து சண்டைக்கு நிப்பானா. ஆனா நான் நின்னுட்டனேன்னு உள்ளுக்குள்ளேயே அவன் செருப்ப கழட்டி அடிச்சுக்கிறான். சாக போறான்னு கன்ஃபார்மே ஆயிருச்சு. அவன் அங்க ரூல்ஸ் சொல்லுவான், ஒண்ணும் இல்ல பத்து ஸ்டெப் இவங்க எடுத்து வைக்கணும், அதுக்கப்புறம் ஷூட் பண்ணும். இதை அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே நமி அங்க உசோப்பை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவா. ஏன்டா உனக்கு என்ன அறிவு மங்கி போச்சா, நீ யாருகிட்ட மோதிட்டு இருக்க தெரியுதா, டேடி the parent, அவனை பத்தி தெரியாதா அப்படி இப்படின்னு பச்சை பச்சையா திட்டுவா. அவன் கத்திட்டு இருப்பான், நான் என்ன வேணும்னா வந்து தலைய விட்டேன், அதுவா நடக்குது, பேசாம பாருன்னு. ஆக்சுவலா ஒரே ஒரு டைம் தான் சொல்லுமாமா. ரெடியான்னு கேட்டவனே இங்க உசோப்புகள்லாம் தூக்கி வாரி போடும். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் அப்படியே சுத்தி முத்தி காட்டுறாங்க. அத்தனை பேர்த்துக்குமே செம ஆர்வம் இன்னைக்கு என்ன ஆக போதும்னு. ஆனா ஒண்ணு மட்டும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், உசோப் கண்டிப்பா செத்துருவான்னு. சரி ரைட்டுன்ட்டு அந்த குட்டி பொண்ணு ஒன் டூ த்ரீ சொல்லுவாளா. அவ சொல்ல சொல்ல இவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கணும். அப்படி வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே இங்க உசோப்புக்கு அள்ளு விடும். நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம நல்லாவே மாட்டிக்கிட்டோம், இது ரொம்ப ரொம்ப மோசம், என்னதான் பண்ண போறேன்னு தெரியலன்னு உள்ளுக்குள்ளேயே பதறுவான். ஏன்னா டேடி the parent கிட்ட மோதி நம்ம உசோப்பு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா சாவு கன்ஃபார்ம் தானே.
அப்பதான் ஒன்னு ஒன்னா நினைச்சு ஃபீல் பண்ணுவான். ஏன்னா இப்பதான் அவனோட அட்வென்ச்சரை ஸ்டார்ட்டே பண்ணான். தைரியம் தன்னம்பிக்கைன்னு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு. ஆனா அதுக்குள்ள சோழியை முடிக்கிற நிலைமையே வந்துருச்சு. உடனே உசோப் என்ன பண்ணிடுவான், எட்டாவது ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதே அங்க புகையை போட்டுட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவானா. அந்த டைம் அந்த டேடி பைய ஒரே சுடு, அவ்வளவுதான் உசோப்போட துப்பாக்கி எல்லாம் தெரிச்சிரும். என்னடான்னா சுட்டுட்டான். அவ்வளவுதான் நம்ம பையன் அப்படியே முடியாம அங்கேயே மண்டி போட்டு முக்கு முக்குன்னு முக்க ஆரம்பிப்பானா. சுத்தி இருக்க மக்கள் எல்லாம் பார்த்துட்டு என்ன இது மொக்கையா இருக்கு, வேஸ்ட் வேஸ்ட்னு நம்ம உசோப்ப கழுவி கழுவி ஊத்திட்டு போவாங்க. இவன் ஒரு மொன்ன பையன்னு. அப்போ உசோப்ப சுட்டுட்டானான்னு பார்த்தா அதான் இல்ல, அவன் அவனோட கன்னை தான் சுட்டானாமா. உடனே அவன் பொண்ணு புடிச்சு கத்து கத்துன்னு கத்துவான், எவ்வளவு தைரியம் இருந்தா என் டேடியை சீட் பண்ண ட்ரை பண்ணன்னு. அதோட வில்லையே நீ ஒரு கோலை வீக்கானவன், உனக்கு நேர்மையா சண்டை போடவே தெரியல அப்படி இப்படின்னு திட்டிட்டே இருப்பான். உடனே உசோப்பு கால்ல வந்து விழுந்து என்னைய மன்னிச்சிருங்க, நான் ரொம்பவும் பயந்தவன், எனக்கெல்லாம் சண்டை போட தெரியாது, என்ன மாதிரி ஒருத்தனோட உயிர் எடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போறது இல்ல, அதனால என்ன பிளீஸ் விட்டுருங்கன்னு கெஞ்சுவான். ஆனா அவன் டப்புன்னு கண்ணை தூக்கிடுவானா. இடையில நமி போய் நின்னு வேண்டாம் வேண்டான்னு தடுப்பான். இந்த உசோப்பு அப்பவும் வாய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். உங்களுக்கு பணம் தானே வேணும், வேணும்னா இவகிட்ட வாங்கிக்கிங்க, டன்னு டன்னா சேர்த்து வச்சிருக்கா, பிளீஸ் அவளை புடிச்சு வச்சுட்டு என்னைய விட்டுருங்கன்னு கதறுவான். அவ திட்டுவா, அட நன்னா இப்ப இல்ல உன்னை காப்பாத்த வந்தா நீ என்னைய கோர்த்து விடுறியான்னு. அவன் என்னடா பொண்ணுக்கு பின்னாடி போய் கேவலமா ஒளியறேன்னு கேப்பான். உடனே உசோப்புக்கு காண்டாயி தள்ளிப்போ, இவன் ஓவரா என் தன்மானத்தை சீண்டி பாத்துட்டான், இவ்வளவு நேரம் நான் பேசினது எல்லாத்தையுமே மறந்துரு, உன்னை ஒண்டி கொண்டி ஒரு கை பார்க்காம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு டயலாக் எல்லாம் அடிப்பான். இதுல இவளுக்கும் இந்த சண்டைக்கும் வேற சம்மந்தம் இல்லைன்னு வேற சொல்லிடுவானா. ஏன்டா உசோப்பு ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டவொடனே உசோப்பான்னு இவன் பேரை கேட்டுட்டு அவன் ஷாக் ஆயிருவான். ஆமா நான் தான் உசோப்பு, அதனால என்னன்னு கேட்டவொடனே உனக்கு ரெட் ஹேரை வச்ச யசோப்புன்னு ஒருத்தரை தெரியுமான்னு கேட்பான். ஆடா அவர் என் டேடி தான் நோக்கு தெரியுமான்னு கேட்டவொடனே எது அவரோட பையனா நீன்னு ஷாக் ஆவான். அதுக்கப்புறம் தான் யசோப்புக்கும் இவனுக்கும் நடந்த பஞ்சாயத்தை பத்தி சொல்லுவான். ஆக்சுவலா இந்த விஷயத்த அவன் யாருகிட்டயுமே சொன்னது இல்லையாமா. இப்ப முத முறையா சொல்றான். அந்த சம்பவம் நடந்த நாள் ஒரு ஹாட்டான நாள், அதுவும் ட்ரையான ஒரு டவுன்ல. எப்படின்னா டேடிக்கும் யசோப்புக்கும் ஒன் ஆன் ஒன் சண்டை. ஷங்ஸ் ஷங்ஸோட பைரட்ஸ்னு எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவன் சுட்டதுல யசோப்புக்கு கையில அடிபட்டிருக்கும். ஆனா டேடி முடியாம அங்கேயே பொத்துன்னு விழுந்துருவான். சொல்ல போனா அந்த டைம்ல அவன் தான் நேவிலேயே பெஸ்ட் ஸ்னைப்பர். ஆனா அவனையே யசோப் ஜெயிச்சிருக்கான். எல்லாம் அவனை பாராட்டி தள்ளுவாங்க, மாஸ் காட்டிட்டடா யசோப்புன்னு. அட அதோட வில்லையே அந்த நேவி ஸ்னைப்பரை போட்டு தள்ளுங்கன்னு வேற சொல்லுவானுங்களா. அந்த டேடி பயிலும் சாகறதுக்கு ரெடியா தான் இருப்பான். யசோப்பு கண்ணை கொண்டு போய் நீட்டின உடனே என்னை கொன்று, இந்த மாதிரி டியூவல்ல தோத்தா வாழ்றதுக்கு தகுதியே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆமான்னு சொல்லிட்டு சுட வருவான். ஆனா அந்த டைம் அவன் கழுத்துல ஒரு செயினை பாப்பானா. என்னடா அது நீ எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். இந்த மாதிரி பொண்ணு இருக்கும் போதெல்லாம் மத்தவங்க கூட மோதும் போது யோசிச்சு மோதணும் பானா. அவன் எனக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாத, நீ ஒரு கேவலமான பைரட்டு, பேசாம என்னைய கொன்னுட்டு போன உடனே அவன் துப்பாக்கி அவன் நெஞ்சில வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். உடனே அவனை உட்கார வச்சு எல்லாம் கட்டு போடுவாங்க. அந்த டைம் அந்த தோத்து போன டேடிய கொஞ்சம் ஜாலியா கிண்டல் பண்ணுவானுங்க. ஷங்ஸ் சூப்பரா சண்டை போட்டேன்னு அவனுக்கு ஒரு சரக்கு பாட்டில தூக்கி போடுவானா. இந்த மாதிரி என் மேட்சை பார்த்து தேங்க்யூன்னு சொன்ன உடனே அவன் பாட்டுக்கு அவன் கிளம்பிடுவான். இங்க யசோப்பு சரக்கு அடிச்சுட்டு அந்த டேடியை பார்த்து உனக்கு வேணுமான்னு கேட்பான். ஆனா அவன் மூஞ்ச திருப்பிக்குவான். அதுக்கப்புறம் தான் யசோப்பு ஃபீல் பண்ணி சொல்லுவான், ஃபேமிலின்னு ஒண்ணு இருக்கிறது மோசம்லாம் இல்ல, சொல்ற அளவுக்கு நான் அந்த விஷயத்துல பெஸ்ட்டும் இல்ல, எனக்குன்னு ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு உசோப்பு. ஆனா அவனை பார்த்து பல வருஷம் ஆகுது, அவன் சின்ன பையனா இருக்கும் போதே நான் கடலுக்கு வந்துட்டேன், இப்ப எல்லாம் நல்லா வாழ்ந்திருப்பான் பானா. உன் பையனை உனக்கு பிடிக்குமான்னு கேட்டா இப்ப அதெல்லாம் விஷயம் எல்லாம் பாட்டு அங்க கப்பல்ல இருக்க கொடியை பார்த்து அந்த பைரட் பிளாக் என்ன கூப்பிடுது, நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சுமா. உடனே அவன்கிட்ட இருந்து புடுங்க நானே அந்த செயின் அதை தூக்கி போட்டுட்டு என் பையனுக்கு நான் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல, என்ன மாதிரி ஒரு ஹோப்லெஸ்ஸான பேரண்டா நீ இருந்துராத, எப்பவும் உன் பொண்ணு கூடயே பத்திரமா இரு, அவளை லோன்லியா அலைய விட்டுறாத, இத சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி இல்ல, ஆனா விட்டுறாதான்ட்டு அவன் பாட்டுக்கு போவானா. அப்போ அந்த பேரண்ட் முட்டா பைய கத்திட்டே கிடப்பான், நான் டியூவல்ல தோத்துட்டேன், ஒழுங்கா என்னைய போட்டு தள்ளு, சிம்பத்தி எதுவும் காட்டாத, கேவலமா இருக்கும்பா. அட விடுடா, உங்களை மாதிரி நேவி ஆளுங்க தான் எங்களை புடிச்சா கழுத்தோட கைத்த போட்டு தொங்க விட்டுருவீங்க, ஆனா நாங்க பயிரிட்டு அப்படியெல்லாம் இல்ல, ஃப்ரீயா விட்டுருவோம், சாவறதும் சாவாததும் உன் இஷ்டம், என்னமோ பண்ணிக்கன்ட்டு அவன் பாட்டுக்கு போயிருவான். சோ இந்த நாள் அந்த டேடி த பேரண்டால மறக்கவே முடியாது. இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் அத்தனை பேத்துக்குமே மேட்ரு புரியுது. அதனாலதான் நேவி எலைட்டா இருந்தவன் இப்படி பவுண்டி ஹண்டரா மாறிட்டான்னு. உடனே அவன் பொண்ணு கேரோலுக்கு ரொம்ப கஷ்டமா போயிரும். டேடி போயும் போயும் நீங்க ஒரு பைரட் கிட்ட போய் தோத்துட்டீங்களா, அவங்களா உங்களை பொழைச்சு போன்னு விட்டது அது உண்மை இல்லைன்னு சொல்லுங்க, என்னால நம்பவே முடியலம்பாலா. ஆனா நம்மி அப்பெல்லாம் பேசாத, உங்க டேடி ரொம்ப திறமையானவரு, அவரு நினைச்சிருந்தா அவரை பீட் பண்ணிருக்க முடியும், ஆனா உன்னை பாதுகாக்க தான் வந்திருக்காருங்கிற மாதிரி சொல்லுவாளா. உடனே உசோப்பு அப்படியே பல்ல கடிச்சிட்டு வேற லெவல்ல வெறியாவான். உடனே நம்மி ஆறுதல் சொல்லுவான், புரியுது உங்க அப்பாவை நினைச்சு நீ எவ்வளவு ஃபீல் பண்றேன்னு, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு கண்டுபிடிச்சலாம் பாலா. ஆனா அவனுக்கு அதெல்லாம் இப்ப பஞ்சாயத்து இல்ல. அண்ட் அதுக்காகவும் இப்ப அவன் அழல. கேவலமா அசிங்கமா உசுர பிச்சை கேட்ட இவங்கிட்ட இப்படி ஒரு கதையை அவன் சொன்னான்ல, ஏன் இந்த மேட்டரை என்கிட்ட சொன்னீங்க, எனக்கு தைரியம் வரணும்னா இந்த மாதிரி தோத்த கதையெல்லாம் எல்லா மக்களும் வெளியே சொல்ல மாட்டாங்க, சீக்கிரட்டாவே வச்சுக்குவாங்க. ஆனா நீங்க தோத்த மேட்டரை இவ்வளவு கூலா என்கிட்ட போய் சொல்லிருக்கீங்களே, என் டேடி எவ்வளவு ஸ்ட்ராங்கானவருன்னு சொல்ல வந்தீங்களா, இல்ல அவரோட பையன் இவ்வளவு கேவலமா கோழையா இருக்கானேன்னு சொல்ல வந்தீங்களா, அப்படி இப்படின்னு அழுதுகிட்டே கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவனோட பொண்ணு கேரோல் கிட்ட, உன் டேடி எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரேவஸ்ட் மேனு, அவரை மாதிரி ஒருத்தரை எங்கேயுமே பார்க்க முடியாது, ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் யாரையுமே இது வரைக்கும் பார்த்ததில்ல, ரொம்ப தைரியமானவர் அப்படி இப்படின்னு சொன்னோன்னு அந்த பொண்ணுக்கும் செம ஹாப்பி. இப்ப என்னன்னா யசோப்பு அவ்வளவு பிரேவா தில்லா சண்டை போட்டிருக்கான். ஆனா அவனோட பையன் இப்படி உயிர் பேச்ச கேட்டான்னா அது அவங்க அப்பாவை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்ல, அதனால நான் இப்ப சண்டைக்கு ரெடி, இன்னொரு லைஃப் ஆர் டெத் மேட்ச் போடலாம், இந்த டைம் நான் கண்டிப்பா சீட் பண்ண மாட்டேன்பா. டேடிக்கும் பரவாயில்லையே பையன் கொஞ்சம் வெறியோட தான் இருக்கான்னு, சரி ரைட்டு இதுதான் ஃபைனல் மேட்ச், ஆனா இது நிஜமான மேட்ச். இந்த டைம் உனக்கு எந்த வெப்பன் சூட் ஆகுமோ அந்த வெப்பனை சூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொன்ன உடனே நம்மளால உண்டிகோல் எடுத்து ரெடி அனுப்பான். இப்ப என்னன்னா முன்னாடி டைம் மாதிரி ஷூட்டிங் எல்லாம் பண்ண போறது இல்ல. டேடி ஒரு டாஸ்க் கொடுப்பான். அதாவது தூரத்துல ஒரு டவர் இருக்கு, அதுல காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் திரும்புற மாதிரி ஒரு வெதர் வேன் ஒண்ணு வச்சிருப்பானுங்க. அதை கரெக்டா அடிக்கணுமாமா. அதுவும் அது ரொம்ப தூரத்துல இருக்கும். அப்படி மட்டும் அடிக்கலன்னா இவன் சுற்றுவான். அதுவும் ஒரே ஒரு சான்ஸ் தான். சரி பயப்படுவான்னு பார்த்தா நான் கரெக்டா அடிக்கலன்னா என் நெஞ்சிலேயே சுடுங்கம்மா. பையன் ஒரு வழியா உசுர பணைய வச்சு சண்டைக்கு ரெடி ஆயிட்டான். அது வேற இலவு ஒரு இடத்துல நிக்காம மூவ் ஆயிட்டே இருக்கும். அந்த புல்ல பார்த்துட்டு கண்டிப்பா அதை அடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்பா. அதுவும் உண்டிகோலை வச்சு, ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கே. உசோப்பு நான் ரெடின்னு சொல்லிட்டு அப்படியே உண்டிகோலை இழுத்து பிடிப்பான். அத்தனை எழுத்து ஒரே சஸ்பென்ஸ், கரெக்டா அடிப்பானா மாட்டானான்னு அப்படியே ஆங்கிள் வச்சுக்கிட்டே இருப்பான். கண்ணு வேற இவனை சுட ரெடியா இருக்கு. அவனுக்கும் உள்ளுக்குள்ள பீதி தான், கரெக்டா போய் அடிக்கலன்னா அவன் காலின்னு. இப்ப பார்த்தா அந்த கேரோல் பொண்ணே வேண்டிக்குவா, எப்படியாச்சும் கரெக்டா அவரை அடிச்சிடணும்னு. ஒரு கை பாத்துறேன்னு டப்புன்னு அடிப்பான். அந்த ஒரு செகண்ட் அவன் வாழ்க்கையோட மொத்த மெமரி வந்துட்டு போகும். ஏன்னா படலைன்னா செத்துருவான்ல. அவ்வளவுதான். பட்டுச்சான்னு பார்த்தா பட்ட மாதிரியே இல்ல, அது கேஷுவலா அங்கிட்டும் எங்கிட்டும் திரும்பிட்டு இருக்கும். அவ்வளவுதான் மிஸ் ஆயிடுச்சு, செத்தான். அந்த கேரோல் குட்டி பொண்ணு கதறுவா, வேண்டாம் டேடி அவரை சுடாதீங்க சுடாதீங்கன்னு. அந்த டேடியே ஒரு செகண்ட் மிரண்டு போய் வாயை பழந்துருவான். என்னன்னா அவனால அவனை சுட முடியாதாமா, ஏன்னா அவன் கரெக்டா அதை அடிச்சிட்டாமா. அதுவும் எங்க அந்த மீனோட தலையில இருக்கே ஒரு குரோனு, அதோட சென்டர்லயே வச்சு அடிச்சிருக்கான். ஒரு வழியா உசோப்பு மாஸ்க் காட்டிட்டான். அதுக்கப்புறம் அவனே பாராட்டி தள்ளுவான், அப்பனுக்கு பையன் தப்பாம பிறந்திருக்கடா, நீயும் செமையா ஷூட் பண்ற, ஆனா எப்பவுமே உங்க அப்பா மாதிரி தில்லாரு, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ அவரை மாதிரியே மாறுவேன.
நம்ம பயலுக்கு செம ஹாப்பி. நீ கிராண்ட் லைனுக்கு போ, அங்கதான் உங்க அப்பா இருக்காருமானா. உடனே அந்த குட்டி பொண்ணு சந்தோஷமா அந்த காகுல கொண்டு போய் அவங்க கையில கொடுத்துருவா. இந்தாங்க இது உங்களுக்கு தான் கரெக்டா இருக்கும்னு, இது உங்க அப்பாவுக்கு கிஃப்ட் ஆச்சேன்னு சொல்லுவான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பை பைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வேற கிஃப்ட் வாங்கி கொடுக்க போயிருவா. அந்த டேடி பயலுக்கும் செம ஹாப்பி. அவன் பொண்ணு இந்த வயசுலயும் எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறான்னு. என்னதான் அந்த டேடியை எல்லாம் மோசமா பேசினாலும் அவனுக்கு பிடிச்ச ஒருத்தருக்காண்டி தானே வாழ்ந்துட்டு இருக்கான். இத பார்க்கும் போதே நல்லா இருக்கும் பாலா. உடனே உசோப்பு சபதம் எடுப்பான், நானும் என் டேடி மாதிரியே தைரியமா இருக்க போறேன்னு. அது மட்டும் இல்லாம நிஜமான வாரியரா மாதிரி கெத்தா என் டேடி முன்னாடி போய் நிப்பேன்பா. அதே நேரம் இங்க சஞ்சியை காட்டுறாங்க. அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பானா. எப்பா சஞ்சி உனக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு பொண்ணோட குரல். யாரா அதுன்னு சொல்லி நம்மால அப்படியே கேஷுவலா திரும்பி பாக்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.